சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
தேனி Bodinayakanu நகரமன்ற தலைவர் ராஜராஜேஸ்வரி, இவரது கணவர் சங்கர் போடி நகராட்சியில் 29வது வார்டு கவுன்சிலர், திமுக மாநில செயற்குழு உறுப்பினராகவும் உள்ளார். அரசியல் தவிர சங்கர் ஏலக்காய் வர்த்தகம் செய்து வந்தார். அதில் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக புகார் வந்தது. வருமான வரித்துறை விளக்கம் கேட்டு சம்மன் அனுப்பியது. ஆனால் சங்கர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதையடுத்து போடியில் உள்ள அவரது வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் ரெய்டு நடத்தினர். போடி ரயில்வே பாலம் அருகே உள்ள சங்கருக்கு சொந்தமான ஏலக்காய் குடோனின் பூட்டை உடைத்து சோதனையிட்டனர். வருமான வரித்துறையுடன் அமலாக்கத்துறை, GST அமைப்பும் சோதனை நடத்தின. ஒரே நேரத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். ஏலக்காய் வர்த்தகத்தில் சங்கருக்கு தொடர்புடைய நபர்களிடமும் விசாரணை நடந்தது. டிசம்பர் 6ஆம் தேதி தொடங்கிய இந்த ரெய்டு தொடர்ந்து 4 நாட்கள் நீடித்தது. ரெய்டு நடக்கும் போதே சங்கர், அவரது மனைவி ராஜராஜேஸ்வரி மற்றும் மகன் லோகேஷ் ஆகியோர் தலைமறைவாகினர். இதையடுத்து ஒரு நாள் கழித்து மீண்டும் வீட்டுக்கு திரும்பினர். அப்போது சங்கர், ராஜராஜேஸ்வரியிடம் விசாரணை நடத்தப்பட்டது. ஏலக்காய் வர்த்தகத்தில் சட்டவிரோதமாக கோடிக்கணக்கில் பண பரிமாற்றம் நடந்துள்ளது. சோதனை முடிவில் முழு விவரங்கள் தெரிவிக்கப்படும் என வருமான வரித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.